வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் லாஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும், வர வாரத்தில் இருக்கிற ஸ்ட்ராங் சப்போர்ட் என்ன, ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் என்ன, நமக்கு வந்து Nifty வந்து 26,000 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து கிராஸ் பண்ணிக்குது ஆஃப்டர் 13 மந்த்து கழிச்சு. ஸோ அதுக்கு மேலே வந்து க்ளோஸ் பண்ண முடியல, 26,000க்கு மேலே க்ளோஸ் பண்ண முடியாமல் இறங்கிடுச்சு. இப்போ ஃபர்தராக எப்படி இருக்கும், வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன, ஈவெண்ட் என்ன, ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எந்தெந்த ஸ்டாக் கொடுக்குறாங்க, எஃப்ஐஸோடைய ஆக்டிவிட்டீஸ் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க, இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் ஷார்ட்டு, வேறு என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையுமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ரைட். இப்போ அக்டோபர் லாஸ்ட் வீக் பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது லாஸ்ட் வீக் வந்து நமக்கு வந்து டோட்டலாகவே வந்து 3 செஷன் தான். மோரட் செஷன் 1 ஹவர் நடந்துச்சு, அதை விட்டுருங்க. டோட்டலாக வந்து 3 செஷன் தான். அதில் வந்து ஒரு செஷன் ஹையில் க்ளோஸ் ஆச்சு, 2 செஷன் வந்து selling pressure including muhurat session. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் வீக் இருந்த பாசிட்டிவ் நியூஸ் என்ன, நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து positive news, India US trade negotiation ரொம்ப வந்து க்ளோஸாக வந்திருக்குது. அதுக்கும் ஒரு படி மேலே போயிட்டு மேகசின்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற 50%லேருந்து 34% டேரிஃப் வந்து ரெடியூஸ் பண்ண போகிறாங்க இந்தியாவுக்கு. ஸோ நெட்டாக வந்து 15% வந்து 16% தான் டேரிஃபு அப்படிங்கிற மாதிரி ஒரு படி அட்வான்ஸாக போயிட்டு அவங்களாம் மெசேஜ் போட்டாங்க. அந்த இம்பேக்ட் தான் வந்து Market வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு தேர்ஸ்டே அன்னைக்கு. பட் இது வந்து அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டு இதுவரையும் எதுவுமே வர கிடையாது. ஓகேங்களா? இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் நாம் வந்து ட்ரீட் பண்ணோம். செகண்ட் பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ரிசல்ட் இப்போ வந்துட்டு இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக வந்துட்டு இருக்குது. லைக் ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாக வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஹெவி வெயிட்டேஜ் ஸ்டாக் எல்லாமே HDFC bank, ICICI bank, Reliance, Infosys and TCS இதெல்லாமே வந்து ஒரு எனர்ஜியாக வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? தேர்ட் பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எஃப்ஐஸ் வந்து பையிங்கில் இருக்கிறாங்க. லாஸ்ட் வீக் வந்து எஃப்ஐஸ் வந்து பையிங்கில் தான் இருக்கிறாங்க. அவங்க செல்லிங் பவர் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஃபோர்த் பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ்ஏவுடைய Inflation. இது வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்துச்சு. பிலோ எக்ஸ்பெக்டட் Inflation வந்துருக்குது. அதாவது எக்ஸ்பெக்டேஷன் வந்து 3.1%, இப்போ வந்திருக்கிற Inflation வந்து 3%. ஸோ இந்த 3% வந்ததுக்கப்புறம் US market, Dow, Nasdaq, S&P 500 இது எல்லாமே வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது.
இது வந்து அனதர் ஒரு positive news. Fifth positive news என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லாஸ்ட் ஃபெட் ஈவெண்ட்ல வந்து ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் போல் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இந்த 2025ல வந்து 2 மோர் ரேட் கட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ வர வாரத்தில் வந்து ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. இதில் வந்து ரேட் கட் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸாக வந்து ட்ரீட் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு positive news as of now நடந்துட்டு இருக்குது மலேசியாவில். அதாவது யூஎஸ் சைனா இவங்க ரெண்டு பேருமே வந்து ட்ரேட் டீலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இதனுடைய அவுட்கம் என்ன அப்படிங்கிறது தெரியல. இது மோஸ்ட்லி வந்து சாட்டர்டே நைட் ஆர் சண்டே ஈவினிங்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சாட்டர்டே ஈவினிங் 4 o'clock நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுவரை எந்த ஒரு அஃபீஷியல் நியூஸும் வர கிடையாது. ஓகே, இப்போ நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ் சைனா இந்த ட்ரேட் டீல் தான். அதாவது யூஎஸ் வந்து இப்போ வந்து 100% டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நவம்பர் 1லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து 35% நினைக்கிறேன். ஸோ 135% டேரிஃப் வந்து நவம்பர் 1லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதா சொல்லிக்கிறாங்க. இப்போ வந்து மலேசியாவில் வந்து அவங்க வந்து ட்ரேட் டீல் பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. பட் இதனுடைய அவுட்கம் வர கிடையாது இதுவரையும். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சாட்டர்டே ஈவினிங் 4 o'clock record பண்ணிட்டு இருக்கிறேன். இதுவரையும் எந்த ஒரு அவுட்கமும் வர கிடையாது. ஸோ இது வந்து இப்போ வந்து ஆஸ் ஆஃப் now இருக்கிற ஒரு நெகட்டிவ் நியூஸ். இன்னொரு நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிரெண்ட் குரூட் வந்து $65 நியர்லி வந்துருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து $60 வந்துச்சு, இப்போ வந்து $65 நியர்லி வந்துருக்குது. ஓகேங்களா? இன்கேஸ் இந்தியா வந்து ரஷ்யாட்ட வந்து ஆயில் வாங்குறத வந்து ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னா க்ரூடு வந்து 75 என்ன $80 கூட வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, இதுதான் வந்து நெகட்டிவ் நியூஸ். வேறு ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex 260 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருது, 0.3%, 84,212 வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 85 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது, 0.33%, 25,795 செட்டில் ஆயிருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது IT sector 3% ஹையில் போயிருக்குது. Bank Nifty 2%, metal 1.5%, media index 1.3%, oil and gas 1% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக் இந்த அண்டர் பர்ஃபார்மில் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா auto and FMCG each 0.5% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஃப்ஐஸ் பொறுத்தவரையும் லாஸ்ட் வீக் 342 க்ரோருக்கு வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. டொமஸ்டிக் 5,945 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. இந்த October month as of now FIs வந்து 244 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic 33,989 crore, like 34,000க்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க அக்டோபர் சோஃபார். ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற முக்கியமான ஈவெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மண்டே அண்ட் டியூஸ்டே எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இல்லை. வெனஸ்டே நைட்டு 11:30 PMக்கு யூஎஸ்ஏலேருந்து ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் 4.25%. இப்போ வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் 99% இருக்குது. ஸோ 4%க்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து 11:45 PMக்கு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. இதில் வந்து ஜெரோம் பவல் வந்து எந்த மாதிரியான அவுட்கம் கொடுக்குறாரு, ஃபோர்காஸ்ட் கொடுக்குறாரு, அதை வந்து வாட்ச் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து தேர்ஸ்டே மார்னிங் 8:30 AMக்கு ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் 0.5%, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து 0.5% தான், அது வந்து ஹோல்டு பண்ணுவாங்கட்டு இருக்குது. 3:30 PMக்கு யூரோப் ஜோனுடைய ஜிடிபி இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது 1.5% இருக்குது. இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 1.25%. ஈவினிங் 6:45 PMக்கு வந்து யூரோப் ஜோனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் 2.15%, இப்போ எக்ஸ்பெக்டேஷனும் வந்து அதே தான் இருக்குது, 2.15%. அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கட்டு இருக்குது. ஃப்ரைடே ஈவினிங் 3:30 PMக்கு வந்து யூரோப் ஜோனுடைய Inflation இருக்குது. 2.2% இப்போ இருக்கிறது, ஃபோர்காஸ்ட் 2.1%. ஸோ இப்போ வர வாரத்தை பொறுத்தவரையும் ஃபெட்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன், அவங்களுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், பேங்க் ஆஃப் ஜப்பானோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன், அதுக்கடுத்து வந்து யூரோப் ஜோனுடைய ஜிடிபி, யூரோப் ஜோனுடைய GDP, interest rate decision, Europe ஜோனுடைய Inflation. So இது நான் இப்போ சொன்ன ஈவெண்ட் எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். வர வாரத்தில் இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் முக்கியமான கம்பெனி வந்து பார்க்கும்போது Monday Bata India, IOC, SRF, Raymond, Tuesday Shree Cement, TVS Motor, M&M Finance, Wednesday CG Power, Hind Petro, L&T, LIC Housing Finance, Thursday Canara Bank, Cipla, Dabur, DLF, Hyundai, Swiggy. Friday அன்னைக்கு ACC, Bank Baroda, BEL, Maruti இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, எஃப்ஐஸோடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பொசிஷன் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். எஃப்ஐஸ் பொறுத்தவரையும் அதாவது இந்த கான்ட்ராக்ட், இந்த அக்டோபர் கான்ட்ராக்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது 94% ஷார்ட்டில் இருந்தாங்க. அப்போ வந்து Nifty இருந்தது 24,600 to 800 இருந்துச்சு. இப்போ எஃப்ஐஸ் வந்து எவ்வளோ ஷார்ட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 75%. ஸோ 20% வந்து ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த 20% ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணணுடைய இம்பேக்ட்டு இப்போ வந்து Nifty 25,800. ஸோ இந்த செப்டம்பர் மந்த் வந்த லோவுக்கும் இப்போ இருக்கிற ஹைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1250 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறதுக்கு இப்போ வந்து ஹை வந்து 26,100 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ 1500 பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா?
இப்போ ரீசெண்டாக வந்த லோவுக்கும் இப்போ லாஸ்ட்டு தேர்ஸ்டே வந்த ஹைக்கும். ஸோ இவங்க வந்து 20% ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணதுக்கே Market வந்து இவ்வளோ ஏறிக்குது. இன்னமும் வந்து ஒரு 20% ரெடியூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னமும் ஒரு 1000 பாயிண்ட், அப்போ 26,700 26,800 வந்துடும். இதுதான் வந்து ரியல் எஃப்ஐஸோடைய பவர். ஓகேங்களா? இன்னமும் வந்து அவங்க வந்து ஹியூஜாலாம் பை பண்ண கிடையாது. டொமஸ்டிக் வாங்கின மாதிரி 35,000க்குலாம் இந்த அக்டோபர் மந்த் வாங்க கிடையாது. இந்த அக்டோபர் மந்த்தை பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் வந்து 250 கோடி வந்து நெட்டாக செல்லில் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து செல்லிங் பவரை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அவங்க அப்படியே வந்து பை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேளை இந்த 35,000 கோடிக்கு வந்து எஃப்ஐஸ் வந்து பை பண்ணியிருந்தாங்கன்னா இப்போ வந்து Nifty வந்து 27,000க்கு இருக்கும். அதனால் வந்து அந்த அளவுக்கு பை பண்ணுவாங்களான்னு தெரியல. அவங்க வந்து செல் பண்ணுற பவர் குறைச்சதுக்கு Nifty வந்து 1200 பாயிண்ட் ஏறிக்குது. அதில் அதை வந்து நோட் பண்ணிக்காங்க. இதுதான் வந்து ரியல் எஃப்ஐஸோடைய பவர். ஓகே, எஃப்ஐஸ் வந்து 75% ஷார்ட்டில் இருக்கிறாங்க, ப்ரொப்ரேட்டர் 57%. இவங்க ரெண்டு பேர் தான் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. கிளைண்ட் அந்த டொமஸ்டிக் 66% அண்ட் 64% வந்து லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த லாஸ்ட் ஒரு 15 டேஸ் என்னாச்சு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ரீவைண்ட் பண்ணி பாருங்க. நம்ம Market வந்து இப்போ ரீசெண்டாக வந்து லோ 24,600, இப்போ வந்த ஹை 26,100, அதாவது தேர்ஸ்டே வந்த ஹை ஆல்மோஸ்ட் 1500 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகே ஃபைன், நல்லது. தீபாவளி அன்னைக்கு, அதாவது லாஸ்ட் மண்டே அன்னைக்கு நம்ம Market வந்து அது வரையுமே Market ஏறிட்டு தான் இருந்துச்சு. அது வரையும் யூஎஸ் Market இறங்கிட்டு இருந்துச்சு, நம்ம Market ஏறிக்கிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் டியூஸ்டே அன்னைக்கு, அதாவது மூரட் செஷன், அந்த 1 ஹவரில் வந்து நம்ம Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. ஆல்மோஸ்ட் 50-60 பாயிண்ட்ஸ் வந்து இறங்குச்சு ஹையிலிருந்து. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து வெனஸ்டே வந்து நமக்கு ஹாலிடே. தேர்ஸ்டே வந்து நம்ம Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்து இருந்துச்சு, அதாவது யூஎஸ் இந்தியா ட்ரேட் நெகோசியேஷன் ஆக போகுது அப்படின்ட்டு ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. 26,100ங்கிறத மார்க் பண்ணிச்சு. ஆனால் அந்த லெவலை வந்து சஸ்டெயின் பண்ண முடியல, அங்கேருந்து இறங்கி Market டவுனுக்கே வந்துச்சு. ஆவரேஜ் க்ளோசிங் வந்து 25 பாயிண்ட்ஸ் க்ரீன் தான், பட் ஹையிலேருந்து ஆல்மோஸ்ட் 250 பாயிண்ட்ஸ் இறங்குச்சு லாஸ்ட் தேர்ஸ்டே. அப்போ வந்து யூஎஸ் Market ஏற ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட் ஃப்ரைடே என்னாச்சு, அப்போவும் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் இறங்குச்சு. யூஎஸ் Market ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்தியன் Market ஏறிச்சு அப்படின்னா யூஎஸ் Market இறங்குது, யூஎஸ் Market ஏறிச்சு அப்படின்னா நம்ம இந்தியன் Market இறங்குது. இதுதான் இந்த லாஸ்ட்டு ஒரு 15-20 டேஸாகவும் நடந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து யூஎஸ் Market எல்லாமே வந்து ஆல் டைம் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ ஃபர்தராக நம்ம Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, ஓகே, இப்போ இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 26,000 வந்து 26,100. அதாவது இது வந்து ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்குது. லாஸ்ட் தேர்ஸ்டே வந்த high and magic figure 26,000. இந்த லெவல் சஸ்டெயின் பண்ணிட்டு 26,000க்கு மேலே அட்லீஸ்ட் ஒரு நாளாவது க்ளோஸ் வச்சுச்சு அப்படின்னா Market ஃபர்தராக வந்து மேலே ஏறுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் பிரைட்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா?
அதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. 26,000க்கு மேலே அட்லீஸ்ட் ஒரு நாளாவது க்ளோஸ் வைக்கணும் Nifty. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக 26,000 அதுக்கு மேலே க்ளோஸ் வச்சுச்சு அப்படின்னா 26,100, then all time high 26,275. அது வந்து பிரேக் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நல்லாவே இருக்குது. இந்த டைமில் வந்து அந்த ட்ரேட் நெகோசியேஷன் நடந்துச்சு அப்படின்னா கிளியர் பிக்சர் கிடச்சிரும். எனிவே, இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,700. இந்த 25,700க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,500 தான். ஓகேங்களா? ஸோ இந்த 26,000ங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்குது. அந்த இடத்துல உங்கள் கண்ணை வந்து ஆழமாக பதிச்சிக்கிறாங்க. ஓகே, பேங்க் Nifty பொறுத்தவரையும் 54,200லேருந்து 58,600. ஓகேங்களா? அதாவது 2400 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Nifty வந்து 1000 பாயிண்ட் ஏறும்போது இது வந்து 2400 பாயிண்ட் பேங்க் Nifty வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 58,600லேருந்து 57,700 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ பேங்க் Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 57,200 to 350. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 56,700. ஒருவேளை ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் 58,100லேருந்து 58,500 வரையும் போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது வந்து ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்கும். அதாவது பேங்க் Nifty வந்து ஏற்கனவே வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிட்டு போயிடுச்சு. நம்ம Nifty வந்து இன்னமும் ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னா நம்ம லைக் 450 to 500 points இருக்குது. ஓகேங்களா? ஓகே, எனிவே இப்போ வர வாரத்தில் வந்து பார்க்கும்போது மந்த்லி செட்டில்மெண்ட் வொலாட்டிலிட்டிக்கு பஞ்சம் இருக்காது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. நான் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கிறேன். மண்டே அன்னைக்கு சூரசம்ஹாரம், அதுக்கடுத்ததாக வந்து டியூஸ்டே அன்னைக்கு வந்து திருக்கல்யாணம் இருக்குது. சம்டைம்ஸ் நான் வந்து Market இல் அவைலபிள் இல்லாமல் இருப்பேன். பட் மோஸ்ட்லி வந்து இருக்கிறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா கிளைண்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, எனிவே டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில். இந்த Nifty யோட டே கேண்டிலை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த 24,600, 24,600லேருந்து 26,100 நல்லாவே ஏறி இருக்குது. இந்த லாஸ்ட்டு 3 செஷனாகவே, அதாவது மோரட் செஷன், தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே ஒரு செல்லிங் பெருசாக ரெட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் 25,700. இங்கே வந்து பாருங்கள், ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்குதுங்களா? இந்த புல்லிஷ் கேண்டிலுடைய பாடியுடைய டாப், அதே மாதிரி லாஸ்ட் ஃப்ரைடேவுடைய லோ அப்படின்னு பார்க்கும்போது 25,700ங்கிறது சப்போர்ட். ஒருவேளை இதை பிரேக் பண்ணிட்டு இறங்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பாட்டம், இந்த பாடியோடைய பாட்டம் அப்படின்னு பார்க்கும்போது அரௌண்ட் 25,550 இது வரையும் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க.
ஒரு வேளை இங்கேயும் சஸ்டெயின் ஆகல அப்படிங்கிற பட்சத்தில் 25,400. இப்போ ஒரு வேளை ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீக்லி ரெசிஸ்டன்ஸ் 26,000. அதாவது இந்த பாடி இருக்குது பாருங்கள், இந்த பாடியுடைய 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா 26,000. ஸோ இந்த 26,000க்கு மேலே போகும்போது 26,100. ஓகேங்களா? இதுதான் சிம்பிள் டெக்னிக்கல். 26,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே ஏறத்துக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து Nifty. பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சப்போர்ட் 57,350. அதே மாதிரி தான் இந்த பாடியோடைய பாட்டம் 57,350. அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா 56,800. ஸோ இந்த 57,350 வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 58,000ங்கிறது ஒரு ரவுண்ட் ஃபிகர். ஓகேங்களா? அதுக்கு மேலே போகிற பட்சத்தில் 58,300 இது வரையும் வந்து குரூசியல் லெவலாக இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.